நானோ சிலுவை வீரனா, கிறிஸ்துவின் சீஷனா, அந்நாமம் கூற கூச்சமா, அணிய அச்சமா. வீரமாய் போராடுவேன், போராடுவேன் இயேசுவின் பலத்தில். வாடா கிரீடம் பெறுவேன் நான் நித்திய ராஜ்யத்தில். நாம் மேலெழும்பி வானத்தில் செல்வோமா சுகத்தில். நம் தோழர் இரத்த வெள்ளத்தில் நின்று போர் செய்கையில். வீரமாய் போராடுவேன், போராடுவேன் இயேசுவின் பலத்தில். வாடா கிரீடம் பெறுவேன் நான் நித்திய ராஜ்யத்தில். பகைவர் முன்னெதிர்த்துமே போர் செய்ய வேண்டாமோ? பிதாவின் ராஜ்யம் சேர்க்கவே பிரபஞ்சம் ஏற்றுவோம். வீரமாய் வீரமாய் போராடுவேன், போராடுவேன் இயேசுவின் பலத்தில். வாடா கிரீடம் பெறுவேன் நான் நித்திய ராஜ்யத்தில். பங்காள வேண்டுமாதலால் தைரியம் தாருமே. தேவேவும் வாக்கின் பலத்தால் சகிப்பேன் துன்பமே. வீரமாய் வீரமாய் போராடுவேன், போராடுவேன் இயேசுவின் பலத்தில். வாடா கிரீடம் பெறுவேன் நான் நித்திய ராஜ்யத்தில்.
சிலுவைநாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள், சிலுவைநாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. சிலுவைநாதர் இயேசுவின்.
என் கையால் பாவங்கள் செய்திட்டார், தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. என் கையால் பாவங்கள் செய்திட்டார், தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றார், தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றார், தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. சிலுவை நாதரேசுவின் தீட்டுள்ள எண்ணம் என் இதயம் கொண்டார், ஈட்டி பாய்ந்த நெஞ்சை நோக்குகின்றார். தீட்டுள்ள எண்ணம் என் இதயம் கொண்டார், ஈட்டி பாய்ந்த நெஞ்சை நோக்குகின்றார். வீண் பெருமையினில் கீதம் பெற்றார், முள்மூடி பார்த்திட ஏங்குகின்றார். வீண் பெருமையினில் கீதம் பெற்றார், முள்மூடி பார்த்திட ஏங்குகின்றார். சிலுவை நாதர் இயேசுவின் அவர் இரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். அவர் இரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவே, கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பே. கலங்கரை விளக்காக ஒளி வீசுவே, கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பே. சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள், சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. சிலுவை நாதர் இயேசுவின்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய பெயரில் elim TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியான வசனம் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இரு திறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். சிலுவை பல வேளைகளில் அடையாளமாகவே நமது வாழ்வில் இருந்து விடுகின்றது. ஆனால் சிலுவை வெறும் அடையாளம் மட்டுமல்ல, அது ஒரு வாழ்வியல் அனுபவம். சிலுவையை வாழ்வில் ஏற்றுக்கொள்ளும் விசுவாசி அதை அனுபவமாக அன்றாடக வாழ்வில் பயன்படுத்துகிறார். சிலுவை எப்படி பகையை அகற்றுகின்றது என்று எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினெட்டு வரை உள்ள வசனங்கள் விளக்குகின்றன. முதலாவது, இந்த சிலுவை இடித்து இணைக்கின்றது என இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்கிறது.
எப்படியெனில், அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து என்று நாம் படிக்கிறோம். எருசலேம் ஆலயத்தில் இருந்த பிரிவினையின் சுவர்கள் இடிக்கப்பட்டன. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் யூதருக்கும் புறவினத்தவருக்கும் என்று தனித்தனியாக இருந்த இடங்களெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தினால் இடிக்கப்பட்டு ஒன்றாக மாறுகிறது. மார்க் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்ட பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் ரெண்டாக கிழிந்தது என்று நாம் வாசிக்கின்றோம். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களில் யூதருக்கும் சமாரியருக்கும் இடையே இருந்த பகையை இடித்தெறிந்தார் என்று யோவான் நான்காம் அதிகாரத்தில் படிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் சிலுவை வருகிற பொழுது பகைகள் அகற்றப்படுகின்றன. மனிதனுக்குள் காணப்படுகின்ற சுவர்கள் அவைகள் இடித்தெறியப்படுகின்றன. மனிதனுக்கும் மனிதனுக்கும் நடுவில் காணும் சுவர்களும் இடித்தெறியப்படுகின்றன. உறவுக்கு தடையாக இருக்கும் அனைத்தும் இடிக்கப்பட்டு உறவு மலர்கின்றது. மனிதனோடு உள்ள உறவுக்கு தடையாக நம்மிடையே சுவர்கள் இருப்பதாக உணர்ந்தால் சிலுவையை வாழ்வியலாக கொள்ள ஆண்டவர் அழைக்கிறார். இரண்டாவதாக, இந்த சிலுவை எவ்விதம் பகையை அகற்றுகின்றது என்று நாம் சிந்தித்தால், எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் இந்த சிலுவை இணைத்து சமாதானம் தருகின்றது என்று பதினைந்தாம் வசனத்திலே நாம் படிக்கிறோம். சட்டத்திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இரு திறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி என்று நாம் படிக்கிறோம். சிலுவையில் இரண்டு மரங்கள் இருக்கின்றன. ஒன்று குறுக்கு மரம், மற்றொன்று நெடுக்கான மரம். இவற்றை இணைப்பதற்கு சிலுவையின் நடுவே இயேசு பாலமாக விளங்குகிறார். இயேசு நம்மில் வருகிற பொழுது நமக்கும் பகையாளிக்கும் இடையே பாலமாக விளங்கி பகையை அவர் ஒழிக்கிறார்.
சில வேளை பிறரோடு உறவு கொள்ள இயலவில்லை, மிகுந்த கடினமாக இருக்கிறது என்று நாம் நினைத்தால் இயேசுவை நமக்கும் பகையாக இருக்கிறவருக்கும் இடையே பாலமாக கொள்வதற்கு அவர் அழைக்கிறார். நமக்கும் நம்முடைய சபையில் இருக்கின்ற பிளவுக்கும் அல்லது நம்முடைய வீட்டின் அருகே உள்ள பிளவுகளுக்கும் இடையே நாம் பகையை அகற்ற விரும்பினால் இயேசுவை நடுவராக அல்லது பாலமாக கொள்ள அவர் அழைக்கிறார். நம்முடைய வாழ்வின் பகையான பிரச்சனை எதுவானாலும் இயேசுவை பாலமாக கொள்வதற்கு இந்த நாளில் முயற்சிக்க நம்மை அர்ப்பணிப்போம். மூன்றாவதாக, சிலுவை அமைதி தந்து ஆண்டவரிடம் நம்மை அழைக்கின்றது. பதினெட்டாம் பத்தொன்பதாம் வசனங்கள். அந்தபடியே நாம் இருதிறத்தாரும் ஒரே ஆவியினால் பிதாவினிடத்தில் சேரும் சிலாக்கியத்தை அவர் மூலமாய் பெற்றிருக்கிறோம். ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருக்கும்படி அவர் ஆலோசனை சொல்கின்றார். ஜான் வெஸ்லி அவர்கள் பயணித்து கொண்டிருந்த பொழுது அவருடைய பொருட்கள் சிலவற்றை ஒருவர் களவாடி விட்டார். அந்த கப்பலில் இருந்தவர்கள் களவாடியவரை அடையாளம் கண்டுபிடித்து விட்டனர். அவர் யார் என்பது வெஸ்லிக்கும் தெரிந்தது. உடனே ஜான் வெஸ்லி அவரை எதுவும் சொல்லாமல் அவரை அழைத்து அவரிடத்திலே சொன்னார், தம்பி, என்னிடம் இன்னும் சில பொருட்கள் இருக்கின்றன, அவற்றையும் உனக்கு தருகிறேன், எடுத்துக்கொள் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனில் வருகிற பொழுது மற்றொருவரை பகையாளியாக எதிரியாக பாராமல் அவருடைய உறவை விரும்புகிறார். இங்கே இந்த மனிதன் மனம் மாறினான் என்பது வரலாறு. ஸ்தேவான் கல்லறியப்படுகிற பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய ஆடைகளெல்லாம் அவருடைய பாதத்திலே வந்து கழற்றி வைக்கப்பட்டிருந்தன. இயேசுவின் ஆடைகள் பகையாக இருந்த பவுலுக்கு பகையை மறந்து கிறிஸ்துவோடு இணைவதற்கு பாலமாகியது. சிலுவை மூன்று விதங்களில் பகையை ஒழிக்கின்றது. இடித்து இணைக்கின்றது, இணைத்து சமாதானம் தருகின்றது, அமைதி தந்து ஆண்டவரிடம் அழைக்கின்றது. நம்முடைய பகைகளை இந்த விதங்களில் நாம் அகற்றி அனைவரோடும் நட்புடன் பயணிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபிப்போம்.
ஆண்டவரே, உம்முடைய சிலுவை எங்களை இணைப்பதாக இன்றைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தீர். எங்களுடைய பகைகளெல்லாம், பகையை உண்டாக்குகின்ற சுவர்களெல்லாம் இடித்து இணைக்கப்படுகின்றன என்றும், இணைத்து அமைதியை தருகின்றன என்றும், அமைதி தந்து நாங்கள் இன்பமாக வாழ்வதற்கு, உம்மோடு இணைந்து வாழ்வதற்கு எங்களுக்கு உதவுகின்றன என்றும் கற்றுக் கொடுத்தீர். பகையோடு யாரேனும் இருப்பதாக எங்களுடைய உள்ளத்திலே உணர்வு இருப்பின் அவைகளையெல்லாம் நாங்கள் இந்த நாளில் சரி செய்யவும், நோன்பு நாட்கள் நிறைவேறுகிற பொழுது பகைகளற்ற வாழ்வு வாழ்கிறவர்களாக உணர்வை பெற்றுக்கொள்ளவும் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பெயரில் கேட்கிறோம் சுவாமி. ஆமேன்.